சரி பிள்ளை, இன்றைக்கு பத்தாம் வகுப்பு பாடம் பார்ப்போம். பத்தாம் வகுப்பு மேல் மாகாண சரி தேர்ட் டைம் பேப்பர் தானே. சரி, திரு குகன் அவர்களுக்கு சொந்தமான வியாபார கட்டடம் ஒன்றின் ஆண்டு மதிப்பீட்டு பெறுமானம் ரூபா ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரமும் ஆண்டு இறைவரி சதவீதம் எட்டு வீதமும் ஆயின் ஆண்டொன்றில் செலுத்த வேண்டிய இறைவரியை காண்கின்ற இருக்கிறான். இறைவரி சரிதானே? சரி, முதலாவது முதலாவது கூட சரிதானே எவ்வளோ வேறு கட்டணம் ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் எவ்வளோவா? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா. சரிதானே? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தர வரி சதவீதம் எட்டு வீதம், நூறின் மேலே எட்டு மதிப்பீட்டு வரி ஆண்டு இறைவரி தானே ஆண்டு செலுத்த வேண்டிய இறைவரியை கேட்குறான். சரி, இதில் ஒரு ரெண்டு சைபர், இதில் ஒரு ரெண்டு சைபர், எட்டால் பிரிக்கணும்னா சரி ரெண்டு சைபர் சைபர் ரெண்டு சைபர் சைபர் எண்ணு அஞ்சு நாற்பது நாலு மிச்சம் ரெண்டு ரெண்டு எட்டும் நாலும் பன்னெண்டு, பன்னெண்டாயிரம் ரூபா காசு. சரிதானே? பன்னெண்டாயிரம் ரூபா ஆண்டு வருமானம் பன்னெண்டாயிரம் ரூபா. சரி, அடுத்த கேள்வி. திருகுகன் மேற்குறிப்பிட்ட வியாபார கட்டிடத்தை வாடகைக்கு விட்டு ஒரு வருட வாடகையை முழுமையாக வருட ஆரம்பத்தில் பெற்றுக்கொண்டார். அத்தொகைக்கு வருமான வரியாக ரூபா முப்பத்தாறாயிரம் செலுத்த நேரிட்டது. எனின் வருமான வரி பின்வருமாறு அறவிடப்பட்டதெனின் கட்டடத்திற்காக மாத வாடகைத் தொகையை காண்க. ஏன்னா முதல் அஞ்சு லட்சத்துக்கு வரி விலக்கம், முதல் நாலு லட்சத்து முதல் அஞ்சு அடுத்த அஞ்சு லட்சத்துக்கு இரண்டாம் அஞ்சு லட்சத்துக்கு வந்து நாலு வீதம், அடுத்த மூன்றாம் அஞ்சு லட்சத்துக்கு எட்டு வீதமாம். ஏன்னா முப்பதா முப்பத்தி ஆறாயிரம் வரி கட்டுறார். சரி, அந்த முதலாவது வரி விலக்க விடுவோம். ஏன்னா இது பி கேள்வி, ரெண்டாவது கேள்வி. ஏன்னா முதலாம் அஞ்சு லட்சத்துக்கு விட்டு போடும், அடுத்த அஞ்சு லட்சத்துக்கு போடுவோம், இவ்வளோ வட்டி வருது வந்து பார்ப்போம். ஏன்னா நாலு வீதம் தானே. அப்போ நூறின் மேல் நாலு தர அஞ்சு லட்சம், ம் ஐநான்கு இருபது, இருபது மூன்று சைபர். சரிதானே? நான் இருபது இருபதாயிரம் ரூபா கட்டுறார். முதல் அஞ்சு முப்பத்தாறாயிரம் விலை கட்டுற பிள்ளைகள். சரிதானே? முதல் அஞ்சு லட்சம் இருபது. சரிதானே? மிச்சம் எவ்வளோ இருக்க போது முப்பத்தாறாயிரத்திலிருந்து இருபதாயிரத்தை கழிப்போம். சரிதானே? எட்டு வீதம் போட்டால் கட்டாயம் அது கூட வந்துடும். சரிதானே? இது நாலு வீதம் போடவே இருபதாயிரம் வருதுன்றால் மிச்சம் பதினாறாயிரம் தான் இருக்குது. மிச்சம் பதினாறாயிரம் தான் இருக்குது. சரிதானே?
அது கட்டாயம் அடுத்த எட்டு வீதத்துக்கெல்லாம் வரப்போகுது. இந்த அதை விட இருபதாயிரத்தை விட கூட வருமாட்டா தான் அடுத்த அஞ்சு லட்சத்துக்கும் போட்டு பார்க்கவும். சரியானே? இது வந்து பதினாறாயிரம் ரூபா வருது. அப்போ கட்டாயம் அடுத்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் இருக்க போகுது. சரியானே? சரி சரிதானே பிள்ளைகள்? இந்த பதினாறாயிரம் ரூபா வந்து அடுத்த அஞ்சு லட்சத்துக்குள்ளே வரப்போகுது. அந்த எட்டு வீதம் வரி கட்டுறதுக்குள்ள வரப்போகுது. சரியானே? நாலு வீதம் வரி கட்டுறதுக்கு இருபதாயிரம் இல்லை வந்திருக்கு வரியாக கட்டுறார். என்ன நாலு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபா கட்டுறார் நாலு வீதம் படி. இந்த மிச்ச காசு வந்து இருபதை விட கூட வரமாட்டா தான் நாங்கள் அடுத்த அஞ்சு லட்சத்தை தாண்டி வர முடியும் பார்க்கணும். ஏன்னா அடுத்த அஞ்சு லட்சத்துக்கும் போட்டு பார்க்க வேணும். ஏன்னா இருபதை விட குறைவாக வரதால தான் நான் அடுத்த அஞ்சு லட்சத்துக்குள்ளேயே வருமென்று சொல்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். சரியானே? போடுவோமே. சரியானே? இப்போ எட்டு அடுத்த அஞ்சு லட்சத்துக்கு எட்டு வீதம் இல்லை வரி சொல்கிறான். அப்போ எட்டு ரூபா வரியாக கட்டுறேன்டா நூறுரூவா காசு தான் ஆண்டு வருமானம் இருக்க போகுது. சரி, அவர்கிட்ட வருமானமாக இருக்க போகுது. வேறு இப்போ பதினாறாயிரம் கட்டுறார். சரியானே? ரெண்டு ரெண்டு பதினாறு, இந்த ரெண்டாயிரத்தி நூறை பிரிக்கிறோம் என்றால் ரெண்டு லட்சம் ரூபா வரப்போகுது. சரியானே? இந்த ரெண்டு லட்சம் ரூபா தான் பதினாறாயிரம் கட்ட போகிறார். சரியானே? பாருங்கோ, அவற்றை கேட்குற முதலாவது வள்ளி கட்டுறதான மாத வாடகை தொகையை கேட்குறான். சரியானே? மாத வாடகை தொகையை தான் கேட்குறான். சரியானே? மொத்த தொகையை பார்ப்போம் முதல்ல. சரியானே? ஏற்கனவே ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இருக்குது. அதுக்கு வரி விலக்கு இல்லோ, அஞ்சு லட்சம் ரூபா வரி விலக்கு. அடுத்த அஞ்சு லட்சம் ரூபா இருபதாயிரம் வருது. அப்போ அடுத்த அஞ்சு லட்சம் வரும். அடுத்தது மிச்சம் எவ்வளோ இருக்குது? ரெண்டு லட்சம் ரூபா இருக்குது. சரிதானே? அடுத்தது வந்து மிச்சம் ரெண்டு லட்சம் ரூபா இருக்குது. அதை போட்டோம்னால் பத்து லட்சம், அஞ்சு லட்சம், அஞ்சு பத்து லட்சம், மொத்தம் பன்னெண்டு லட்சம் ரூபா காசு வருது ஆளுக்கு. மொத்தமாக பன்னெண்டு லட்சம் ரூபா காசு வருது. சரிதானே? என்ன சொல்கிறான் அவன்? பிறகு மேற்குறித்த வேறு வாடகைக்கு விட்டு ஒரு வருட வாடகை முழுமையாக வருட ஆரம்பத்தில் பெற்றுக்கொண்டார். அத்தொகைக்கு வருமான வரியாக முப்பத்தி ஆறாயிரம் செலுத்த நேரிட்டது. வருமான வரி கட்டுறதுக்கான மாத வாடகை தொகையை கேட்குறான். நானே இவ்வளோ காசு என்ன ஒரு வருஷமாக வாங்கியிருக்கிறார். நானே இதை பன்னெண்டாள் வச்சோம்னா சரி, ஒரு மாத வாடகை தானே கேட்குறான். பன்னெண்டாள் வச்சு விட்ட கொண்டால் ஒரு லட்சம் ரூபா வரும். மாத வாடகை எவ்வளோ வாங்கியிருப்பார்? ஒரு லட்சம் ரூபா காசு வாங்கியிருப்பார். சரியா பிள்ளைகள்? விளங்கிட்டோ? ஒரு திருப்ப சொல்கிறேன் பாருங்க, வடிவாக இருக்கான். இது முதலாவது ஓகே விளங்கியிருக்கோம் நினைக்கிறேன். ஏன் எட்டு வீதம் இது அவற்றை ஆண்டு பெருமானம் வந்து ஒன்றரை லட்சம் ரூபா. எட்டு வீதம் தான் நிறைவேறி அவர்கள் செலுத்துகிறாங்க, நிறைவேறி சதவீதம். சரியானே? அப்போ நூறு மேல் எட்டு தர ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். சரியானே? போட்டோமென்றால் பன்னெண்டாயிரம் ரூபா வரும் வரி காசு. அடுத்தது என்ன சொல்கிறாங்க? இதுக்கு குகன் மேற்குறிப்பிட்ட வியாபார கட்டடத்தை வாடகைக்கு விட்டு ஒரு வருட வாடகை முழுமையாக வருட ஆரம்பத்தில் பெற்றுக்கொண்டார். அத்தொகைக்கு வருமான வரியாக முப்பத்தாறாயிரம் செலுத்த நேரிட்டதனின் வருமான வரி பின்வருமாறு அறவிடப்பட்டதனின் கட்டடத்துக்கான மாத வாடகை தொகையை கேட்குறான். சரிதானே? முதல்ல முதல் அஞ்சு லட்சத்து வரி விலக்கு அதை விடுவோம். அடுத்த ஒரு அஞ்சு லட்சம் ரூபா போட்டு பார்ப்போம். அதுக்கு எவ்வளோ வருது? இருபதாயிரம் ரூபா வருது. அடுத்த அஞ்சு நாலு வீதம் இல்லோ, அடுத்த அஞ்சு லட்சம் ரூபா இரண்டாம் அஞ்சு லட்சத்துக்கு நாலு வீதம், நாலு வீதத்துக்கு போட இருபதாயிரம் ரூபா வருது. மொத்தம் முப்பத்தாறாயிரம் தான் நான் கட்டுறார். அப்போ அடுத்த காசை எவ்வளோண்டு பார்ப்போம். முப்பத்தாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கழிச்சோம்னா பதினாறாயிரம் ரூபா வருது. ஆனால் பதினாறாயிரம் ரூபா வருது. இப்போ கட்டாயம் அடுத்த அஞ்சு லட்சத்தை தாண்டியில் விளங்கு தானே? அடுத்த அஞ்சு லட்சத்தை தாண்டாது. வரி காசு பதினாறாயிரம் மிச்சம் இருக்கிறதால அடுத்த அஞ்சு லட்சம் தான் கடைசி வரைக்கும் தாண்டாது. அப்போ அடுத்த அந்த எட்டு சதவீதத்துக்குள்ளே இருக்க போகுது. ஏன்னா அதான் இப்படி போடணும். எட்டு சதவீதம் வரியாக கட்டுறதுண்டா நூறுரூவா வட்ட வருமானமாக இருக்க போகுது. சரி, எட்டு வரியாக கட்டாண்டா நூறுரூவா இருக்க போகுது. அப்போ பதினாறாயிரம் வரியாக கட்டுறார் போட்டோம்னால் ரெண்டு லட்சம் ரூபா வரும். தானே? ஏற்கனவே ஒரு லட்சம் ரூபா அஞ்சு லட்சம் ரூபா வரி விலக்கு, அடுத்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இப்போ இருபதாயிரம் ரூபா கட்டிட்டார். அடுத்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பதினாறாயிரம் கட்டியிருக்கிறார். என்ன மொத்தமாக கூட்டம்னா பன்னெண்டு லட்சம் வருது. இந்த பன்னெண்டு லட்சத்தை தான் மொத்தமாக வாடகையாக வாங்குறார். என் வாடகை காசை தானே செலுத்தின வர கொடுத்த வரால் அதை பன்னெண்டால் பிரித்தோம்ன்றால் ஏன்னா ஒரு லட்சம் ரூபா வரும். அடுத்த இதில் ரெண்டாவது கேள்வியும் இதில் இந்த செகண்ட் பார்ட்டில் முதலாவது கேள்வி இப்போ செய்த நான் அடுத்த ரெண்டாவது கேள்வி சேரும். தானே? இது கைப்பைகளினதும் ஒரு குடையினதும் விலை ஆறாயிரத்தி நூறு ஆகும். தானே? ஒரு கைப்பையின் விலை இரு குடைகளின் விலையிலும் பார்க்க இரு குடைகளின் விலையிலும் பார்க்க முந்நூறு அதிகமாகும். தானே? ஒரு கைப்பை கைப்பையின் விலை இரு குடைகளின் விலையிலும் முந்நூறுரூவா அதிகமாகும். ஒரு கைப்பையின் விலை எக்ஸ் எனவும் ஒரு குடையின் விலை வை எனவும் கொண்டு மேற்கூறிய தகவலுடைய ஒருங்கமை சமன்பாட்டை சொல்லி உருவாக்கிட்டார். தானே? போடுவோம். முதலாவது கூட முதல்ல என்ன சொல்றான்? இரு கைப்பைகளினதும் ஒரு குடையினதும் விலை ஆறாயிரத்தி நூறா. என்ன கைப்பையின் விலை எக்ஸ் அல்லோ? அப்போ ரெண்டு எக்ஸ் சக குடையின் விலை வை. சரியான வை சமன் ஆறாயிரத்தி நூறு. இது வந்து முதலாவது சமன்பாடு. ஏன்னா இது வந்து முதலாவது சமன்பாடு. அடுத்து சொல்கிறான், ஒரு கைப்பையின் விலை ஒரு கைப்பையின் விலை எக்ஸ் சமன் இரண்டு குடைகளின் விலையிலும் பார்க்க விலையிலும் முந்நூறுரூவா அதிகமாகும். ஏன்னா அப்போ ரெண்டு ஒய் சக முந்நூறு. இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. ஏன்னா இந்த ரெண்டு ஒய் இஞ்சால ஒன்றும் சரி, ரெண்டு வைஞ்சால் உணர்ந்தோம் என்றால் எக்ஸ் சய ரெண்டு ஒய் சமன் முந்நூறு. சரிதானே? இதை ரெண்டாவது சமன்பாடு. சரிதானே? இது சமன்பாடு ரெண்டு போடலாம், இது ரெண்டாவது சமன்பாடு ரெண்டு போடுவோமே. இது ரெண்டாவது சமன்பாடு. சரிதானே? இப்போ நாங்கள் வை எக்ஸை நீக்குவோம். சரிதானே? எக்ஸை இதை சமன்பாடு ரெண்டாக பிரிக்கினால் எக்ஸை நீக்கலாமல்லோ. ஏதோ ஒரு கணியத்தை நீக்கணும் போல. ஒரு சமன்பாட்டில் முக்கியமான விஷயம் ஏதோ ஒரு கணியத்தை நீக்க வேணும். ஏன் ரெண்டு தெரியா கணியம் இருக்குது, ரெண்டு சமன்பாடு இருக்குது. சரிதானே? இதில் இருக்கிற ஏதோ ஒரு கணியத்தை நீக்கினா மட்டும்தான் நாங்கள் ஒரு கணியத்தில் வச்சு இப்படி எடுக்கலாம். சரியானே? அப்போ நான் முதல்ல எக்ஸை நீக்க போகிறோம். எக்ஸை நீக்கிறதுக்கு என்ன செய்ய வேணும்? சரியானே? இதை ரெண்டு அளவு இருக்க வேணும். சமன்பாடு ரெண்டை ரெண்டால் பெருக்கினா தான் எக்ஸை இல்லாமல் பண்ணலாம். சரியானே? அதுக்கு சமன்பாடு ரெண்டை ரெண்டால் பெருக்க போகிறோம். சரிதானே? ரெண்டு எக்ஸ் இருக்கிறால ரெண்டால் பெருக்கினா இது சமப்படுத்தலாம் தானே. இது ஒரு கணியத்தை சமப்படுத்தி கூட இல்லாமல் பண்ணி விட்டீங்கன்னா சரி. சரிதானே? சமன்பாடு ரெண்டை ரெண்டால் பெருக்கிறென்றால் ரெண்டு எக்ஸ் சய நாலு ஒய் சமன் அறுநூறு. சரிதானே? இதை மூன்றாவது சமன்பாடு வைப்போம். இதை மூன்றாவது சமன்பாடு வைக்கிறேன். சரிதானே பிள்ளையர்? அப்போ எக்ஸை எக்ஸை நீக்கணும்னா என்ன செய்ய வேணும்? சமன்பாடு ஒன்றிலிருந்து மூன்றை கழிக்க வேணும். விளங்குதா பிள்ளையர்? சமன்பாடு ஒன்றிலிருந்து மூன்றை கழிக்க வேணும். இது ரெண்டு எக்ஸ், இது ரெண்டு எக்ஸ் இருக்குல்லோ. சரி, சமன்பாடு மூன்றிலிருந்து சரி சமன்பாடு ஒன்றிலிருந்து சமன்பாடு மூன்றை கழிப்போம். சமன்பாடு மூன்றை கழிச்சோம் என்றால் ரெண்டு எக்ஸ் சய ரெண்டு எக்ஸ். சரிதானே? சக வை சய சய நாலு வை சமன் ஆறாயிரத்தி நூறு சய அறுநூறு. சரி, ஆறாயிரத்தி நூறு சய அறுநூறு. சரி, இந்த சய ரெண்டும் சய ரெண்டும் சக ரெண்டும் சய ரெண்டும் இல்லாமல் போயிடும். இது வை சயவோட சய பிரிங்கன்னா சக நாலு வை சமன் கழிச்சோம்னால் சைபர் சைபர் பதினொன்றில் ஆறு போனால் அஞ்சு இல்லை அஞ்சு ஐயாயிரத்தி அஞ்சூறு. சரிதானே? அஞ்சு வை சமன் ஐயாயிரத்தி அஞ்சூறு. சரிதானே? இந்த பெருக்க பிறகு வந்து பிரிவிடும். அப்போ வை சமன் ஐயாயிரத்தி அஞ்சூறு கீழே அஞ்சு. பிள்ளைங்கிட்ட பிள்ளைகள் இனி பிரிச்சு நண்டால் ஆயிரத்தி நூறு ரெண்டு பேர். சரிதானே? வை சமன் ஆயிரத்தி நூறு. வை சமன் ஆயிரத்தி நூறு. சரிதானே? இனி இந்த வை சமன் ஆயிரத்தி நூறு சமன்பாடு ஒன்றில் பிரதியிட போகிறோம். சரிதானே? வை சமன் ஆயிரத்தி நூறு. சரிதானே? ஆயிரத்தி நூறை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட போகிறேன்னு. ஒன்றில் பிரதியிடல் ஏன்னா சமன்பாடு ஒன்று எழுதுவோம். ரெண்டு எக்ஸ் சக y சமன் ஆறாயிரத்தி நூறு. தானே பஜ்ஜிக்கு பதில் ஆயிரத்தி நூறுரூவா போட போகிறோம். ரெண்டு எக்ஸ் சக ஆயிரத்தி நூறு சமன் ஆறாயிரத்தி நூறு. தானே கூட்டு போகிறாங்களே வந்து கழிவிடும். ரெண்டு எக்ஸ் சமன் ஆறாயிரத்தி நூறு சய ஆயிரத்தி நூறு. கழிச்சோம்னா சைபர் சைபர் ஆறில் ஒன்று அஞ்சு ஐயாயிரம். ரெண்டு எக்ஸ் சமன் ஐயாயிரம். அப்போ எக்ஸ் சமன் ஐயாயிரத்தின் கீழே ரெண்டு. சரிதானே? அப்போ எக்ஸ் சமன் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டு வரும். சரிதானே? y சமன் ஆயிரத்தி நூறு, எக்ஸ் சமன் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. சரி பிள்ளைகள், இப்போ நீங்கள் இதை எடுத்து விட சரியூண்டு பார்க்குறது இதில் இருக்க பிற ரெண்டில் பிரதிட்டு பாருங்க. ஒன்றில் பிரதிட்டு இது இப்படி எடுத்து நாங்கள் சரி இது கன்ஃபார்ம்ன்றதை பார்க்குறதுக்காக ஒருக்கா ரெண்டில் பிரதியிடுங்க. சரியானே? இந்த சமன்பாடில் பிரதியிடுவோமே. இந்த ரெண்டு விடையாக எடுத்து பார்ப்போம். இது சரியாக வரது கொண்டு பார்ப்போம். சரியானே? எக்ஸுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு இல்லோ, இதுலேயே ஒருக்கா பிரதியிட்டு பார்ப்போம். சரியானே? இதில் சரி இதில் பிரதிடுவோம். சமன்பாடு ரெண்டில் பிரதிடுவோமே. சரியானே? எக்ஸ் ஐய கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் பிரதிட்டு காட்டணும். ரெண்டு வயசு சமன் முந்நூறு அல்லோ. சரியானே? இதில் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டாயிரத்தி அஞ்சூறு சய வச்சு ரெண்டு தர ஆயிரத்தி நூறு சமன் எவ்வளோ வருதுண்டு பார்ப்போமே. சரியானே? முந்நூறு வந்தால் விட சரி. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு சய ரெண்டாயிரத்தி இருநூறு வரும். கழிச்சோன்னா முந்நூறு தானே பிள்ளைகள் வருது. அப்போ விட சரி ஆயிரத்தி நூறும் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. சரி பிள்ளைகள், அடுத்தது வந்து தீர்க்கண்டு பியில் வந்திருக்கான். இந்த இந்த ரெண்டாவது களிலான் தீர்க்கண்டு ஒன்று வந்திருக்கான். சரியானே? மூன்று மூன்று சய எக்ஸ் கீழே ரெண்டு சக ரெண்டும் கீழே ஆறு சமன் அஞ்சும் கீழே ஆறு. சரியானே? தீர்க்கண்டு போட்டுட்டு போட்டிருக்கான். சரியானே? இப்போ இது ரெண்டுக்கும் பொமசி எடுப்போம். சரியானே? ரெண்டுக்கும் ஆறுக்கும் பொமசி ஆறு. சரியானே? இதுக்கு மூன்று முறை இல்லோ, மூன்று அளவு இருக்கும். மூன்று சய எக்ஸ் இதுக்கு ஒரு முறை சக ரெண்டு சமன் அஞ்சும் கீழே ஆறு. சரியா? இனி இதை அடைப்பு நீங்கள் சுருக்குவோம். மும்மூன்று ஒன்பது சய மூன்று எக்ஸ் சக ரெண்டு. இங்கே பிரிவுறதான் கொண்டே பெருக்கிறேன்னு அஞ்சும் கீழே ஆறு தர ஆறு. இதுக்கும் இதுக்கும் வெட்டுப்படும். சரியானே? இனி ஒன்பதும் ரெண்டும் பதினொன்று சய மூன்று எக்ஸ் சமன் அஞ்சு. பிள்ளை பாருங்க, இதை அங்காள கொண்டு போக போகிறேன். சய மூன்று எக்ஸ் அங்காள கொண்டு போக போகிறேன். அஞ்சு அஞ்சால கொண்டு போக போகிறேன். சரியானே? சய மூன்று எக்ஸ் இருக்கிறாள் அங்காள கொண்டு போகிறேன். இப்போ பதினொன்று இங்கே அஞ்சை கொண்டு போகிறேன். சய அஞ்சு சமன் மூன்று எக்ஸ். பதினொன்றில் அஞ்சு போனால் ஆறு சமன் மூன்று எக்ஸ். மூன்று பேருக்கு அப்படிங்கிற வந்து பிரிவுபடும். ஆறுங்கீழ மூன்று சமன் எக்ஸ்.
சரியான ஆறுங்கள் மூன்று சமன் எக்ஸ் பிரிச்சமண்டால் ரெண்டல்லோ, அப்போ எக்ஸ் சமன் ரெண்டு. சரிதானே? பிளைண்டா?